안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பகுதியில் இருபத்தி ஏழாவது பாடப்பகுதியான ஓதிகா அப்புசிம்னிக்கா என்ற பாடப்பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். ஓதிகா அப்புசிம்னிக்கா, ஓதிகான்னு சொல்லும்போது எங்கே, அப்புசிம்னிக்கான வருத்தமாக இருக்கின்றது. அப்போ எங்கே வருத்தமாக இருக்கிறது என்றது தான் பாடத்தண்ட தலைப்பு. வாங்க பாடப்பகுதின்ற முதலாவது உரையாடலை பார்க்கலாம். முதலாவதாக உரையாடலை கொரிய மொழியில் பார்க்க போகிறோம். ரியான் சொல்கிறாரு, துவான்சி கொதுன்கே வே கிரேயோ. அதுக்கு துவான் பல்முகி சொம் அப்பாயோ. ரியான் பல்முகுல் பீகோன் ஹனியேயோ பள்ளி பியங்கோனே காபொசையோ. துவான் 이 근처에 병원이 있어요? 리안 지하철역 근처에 정형외과가 있어요. துவான் 내일 아침에도 아프면 가 볼게요. 고마워요. முதலாவதா துவான்சி கொதுன் கே வே கிரேயோ அப்படின்னு கேட்கும்போது துவான்சி ஏன் இப்படி நடக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு துவான் சொல்கிறாரு, பல்முகி சொம் அப்பாயோ. பல்முகி சொம் அப்பாயோன்னு சொல்லும்போது கணுக்கால் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதுக்கு ரியான் கேட்குறாரு, பல்முகி பீகோன் அணியையோ, கணுக்காலில் சுளுக்கு ஏற்பட்டுருச்சா அப்படின்னு கேட்டோன்னே பள்ளி பியங்கோனே காபோசையோ, விரைவாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே துவான் சொல்கிறாரு, ஈ கின்ச்சோனே பியங்கோனி இசோயோ, இங்கன பக்கத்தில் சுற்றி ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரியான் சொல்கிறாரு, சியாச்சோல் யோக் கின்ச்சோனே சொங்யோக் வேகுவாகா இசோயோ அப்படின்னு சொல்கிறாருன்னா சப்பே அந்த சப்பே ஸ்டேஷனுக்கு அருகில் வந்து எலும்பியல் மருத்துவமனை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு துவான் நேயில் அச்சிமேதோ அப்புமியோன் கா பொல்கேயோ கொமோவோயோ, நாளைக்கு காலையிலையும் வருத்தமாக இருக்குமா இருந்தால் போய் பார்க்குறேன், நன்றி அப்படின்னு சொல்லி உரையாடலை முடிக்கிறாங்க. அடுத்ததாக தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு பியோங்ஒன். பியோங்ஒன்னு சொல்கிறது வந்து வைத்தியசாலையை. முதலாவதாக கொடுத்துருக்குது நேகுவா. நேகுவான்னு சொல்கிறது வந்து சாதாரணமாக நம்ம மருந்து எடுக்க போகிற ஓபிடியை சொல்கிறாங்க நேகுவான்னு. அடுத்து சொன்யங் வேகுவான்னு சொல்கிறது வந்து எலும்பியல் மருத்துவமனை. அடுத்து சீகுவான்னு சொல்கிறது வந்து பல் மருத்துவமனை. ஹன்குவான்னு சொல்கிறது வந்து கண் மருத்துவமனை. அடுத்து கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா சோவாகுவா. சோவாகுவா சோவாகுவாங்கிறது வந்து குழந்தைக்கான மருத்துவமனை. சன்புன் ஹின்குவான்னு சொல்கிறது வந்து மகளிர்களுக்கான மருத்துவமனை. பிபின் குவான்னு சொல்கிறது வந்து தோல் மருத்துவமனை.